சென்னைக்கு அருகிலுள்ள மகேந்திர சிட்டியில் இயங்கி வரக்கூடிய பிரபல கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்துடைய பெயர் என்ன, யாரெல்லாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த நிறுவனத்தோட பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ZF groups நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 200க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 24 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. வேலைக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma and degree படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் நமக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பிஇ படித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 17,921 ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிப்ளமோ, ஐடிஐ, யூஜி டிகிரி முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,771 ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 1500 ரூபா இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,651 ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 1500 ரூபா இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் நமக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இலவசமாக டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது இந்த நிறுவனத்தில் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பகுதிகளுக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா மறைமலை நகர், எஸ்பி கோயில், செங்கல்பட்டு போன்ற இடங்களுக்கெல்லாம் பேருந்து வசதிகள் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம், ஷூஸ்லாம் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே நமக்கு வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் நம்மளுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா மகேந்திர சிட்டியில தான் நமக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல இருக்குது. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன, என்ன சம்பளம் கொடுக்கப்படும் அப்படின்ற முழுமையான தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.